ஏறக்குறைய 83 ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமையான ஒரு மார்க்கெட்டுங்க. கோயம்புத்தூரோட ஒரு அடையாளம்னே இந்த மார்க்கெட்டை சொல்லலாம். இந்தியா லெவலில் நம்முடைய market பழைய மார்க்கெட்டுங்கிறது பேர் வாங்கினதுங்க. எங்கள் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பழைய இரும்பு சாமான் மட்டும் இல்லைங்க. அதாவது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூரில் உண்டான தொழிற்சாலைகளுக்கு உண்டான மூலப்பொருட்களை வந்து நாங்கள் பெருவாரியான தொழிற்சாலைகளுக்கு சப்ளை செய்து வர்றோம்.
இந்த market மாறி வந்தது 35 வருஷம் ஆச்சு. அந்த 35 ஆண்டுகளும் தொடர்ந்து நான் இருக்கேன் எல்லாரோட ஒத்துழைப்போட. இதுக்கு முன்னாடி நாங்கள் market வந்து கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் பில்டிங்கை ஒட்டின மாதிரி டவுன் ஹால் பகுதியில் இருந்தோம். நாங்கள் அங்கே 40 வருஷமாக இருந்தோம். அங்கேருந்து கார்ப்பரேஷன் பில்டிங்க்கு இடம் பற்றாக்குறை ஏற்பட்டதுனால எங்களை இங்கே மாற்றி விட்ருக்காங்க. இங்கே வந்து சுமார் ஒரு 2.25 ஏக்கராவில் எங்களுக்கு 290 கடைகளை பிரித்து கொடுத்து இங்கே அனுப்பியிருக்காங்க. வெறும் கடைகள் கட்டி கொடுத்தாங்க, சிமெண்ட் ஷீட் போட்டு கொடுத்தாங்க. மற்றபடி சட்டர்லேருந்து எல்லாமே நாங்களே பண்ணி எங்களுடைய வணிகத்தை வந்து நாங்கள் இங்கே பெருக்கிட்டோம். அங்கே இருக்கும்போது எங்களுடைய மார்க்கெட்டில் 3 பங்காக இருந்தது. ஒன்று இங்கே வந்தோம், ஒரு பழ market, அப்புறம் மீன் market. இதில் வந்து இங்கே ஜனங்களே இல்லாத இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டாங்க. இந்த மார்க்கெட்டை நாங்கள் வியாபாரிகளுடைய முயற்சியால் வந்து இதை வெற்றிகரமாக இப்போ ஓட்டிகிட்ருக்குறோம்.
இந்தியா லெவலில் மௌலானா முகமது அலி மார்க்கெட்னு சொன்னால் இப்படி ஒரு கட்டமைப்புள்ள market இந்தியாவில் ரெண்டாவது market எங்கள் market. முதல் market பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்க ஜும்மா மஸ்ஜித். இரண்டாவது market ஒரு கட்டமைப்புள்ள market வந்து எங்கள் market தாங்க. இந்தியா லெவலில் எங்கள் மார்க்கெட்டுன்னு ஒரு பேர் இருக்குது.
300 கடைகள் இருக்குது. 1000 பேர் மார்க்கெட்லேயே வியாபாரி, எங்களுடைய கடை லேபர்கள் இருக்காங்க. இதுக்கு மேலே ஒரு 2000 பேர் வெளியிலிருந்து வந்து வியாபாரம் செய்கிறதுக்கு, எங்கள் கடைகளுக்கு பொருட்கள் கொண்டு வர்றது, வேலை செய்கிறது, இது மாதிரி எல்லாத்துக்கும் ஆட்கள் இருக்காங்க. இத்தனை பேரும் குடும்பம் இந்த மார்க்கெட்டை நம்பி நடந்துகிட்ருக்கு.
பழமையான ஐட்டம் எல்லா பொருளும் இங்கே கிடைக்கும். பில்டிங்கு, அந்த பில்டிங் பழமையான பில்டிங் உடைக்கிற இரும்பாகட்டும், சாப்பிட்டு, அப்புறம் நீங்கள் என்ன ஐட்டம் வேணும், மோட்டருக்கு என்ன ஐட்டம் வேணும், வண்டி பார்ட்ஸு, கார் பார்ட்ஸு, அப்புறம் காரு பழமையான காரு உங்களுக்கு தெரியுமில்ல, அந்த பழமையான கார் அந்த ஐட்டம் கூட இங்கே வச்சுருப்பாங்க. எல்லா பார்ட்ஸும் இங்கே கிடைக்கும். அதே மாதிரி இங்கே வந்து மொத்தம் வந்து 333 கடை பெரிய கடை இருக்குது. அது போக இப்போ சின்ன கடை வந்து ஒரு 100 கடை பக்கம் இருக்குது.
பெரிய பெரிய ஒர்க் ஷாப்புகளுக்கு மத்தியில் சின்ன சின்ன குறுந்தொழில்கள் தான் நிறையா உருவானதுக்கு காரணம் எங்கள் market டில் மூலப்பொருட்கள் வந்து மலிவாகவும் தரமாகவும் நிறைய நிறைய சின்ன சின்ன குறுந்தொழிலுக்கு நாங்கள் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். பெரிய ஒர்க் ஷாப்புகளுக்கு ஜாப் ஆர்டர் கொடுப்பாங்க சின்ன சின்ன தொழிற்சாலைகளுக்கு. இந்த ஜாப் ஆர்டருக்கு அவங்க மூலப்பொருள் புதுசு வாங்கணும்னா நல்லா விலை ரொம்ப அதிகமாக இருக்கிற காரணத்தினால இந்த சின்ன சின்ன குறுந்தொழில் செய்கிறவங்கெல்லாம் எங்கள் market டை நாடி அதிகமான நபர்கள் இந்த பழைய market டை நாடி வருவாங்க. அவங்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள் எல்லாம் கம்மியான விலை கொடுத்ததுனால நிறைய இண்டஸ்ட்ரீஸ் நிறைய கோயம்புத்தூர்ல வளர்ந்ததுக்கு நாங்களும் ஒரு காரணம்னே சொல்லலாம். ஏன்னா 80 வருஷம் பாரம்பரியம் நாங்கள்.
இங்கே வந்து இப்போ எல்லா பொருட்களும் இருக்குது. பழைய வண்டி பொருட்கள், புது வண்டியினுடைய spareparts, அது எல்லா வண்டி 2 வீலர் 4 வீலர், அது மாதிரி டார்பாய் ஐட்டம், tools, எல்லா இதனுடைய tools புதுசு பழசு இருக்குது. அது மாதிரி பேரிங்ஸ் ஐட்டம் அதுவும் புதுசு பழசு எல்லாம் இருக்குது. இது market டுக்குள்ளே வந்தால் எல்லா பொருட்களையும் வாங்கி திரும்பி வெளியே போகலாம்.
ஷூட்டிங் என்ன பண்ண அந்த market ல பொறுத்த அளவுக்கு என்ன செட்டு போட வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து பயங்கரமா செட்டு போட முடியாது. அதனால என்ன பண்றாங்கன்னா டைரக்டா வந்து இங்கேயே வந்துடுறாங்க ஷூட்டிங்க்கெல்லாம். ஏகப்பட்ட படம் வந்து இங்க ஷூட்டிங் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. என்னன்னா அவங்களுக்கு ஒரு லாபம். ஏன்னா செட்டு போட்டோம்னா பல கோடி ரூபா செலவாகும். இங்க செட்டே தேவையில்லையா. அப்படியே நிறைய படம் இங்க ஃபைட் சீன் எல்லாம் வந்து பயங்கரமா எடுத்திருக்காங்க. இங்கெல்லாம் நிறைய படம் எடுத்திருக்காங்க. அதே பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து இங்க வந்திருக்காங்க. நான் நடிகர் நாசர் எல்லாம் வந்திருக்காங்க. அதே மாதிரி நிறைய குறும்படம் வந்து ஃபுல்லா எடுத்திருக்காங்க. இங்க குறும்படம் வந்து சக்சஸ் நிறைய படம், குறும்படம் வந்து சக்சஸான குறும்படம், அர்த்தமுள்ள குறும்படம் எல்லாம் இங்க எடுத்திருக்காங்க. அந்த படம் வந்து நிறைய படம் ஹிட் ஆயிருக்கு. மலையாளம், கன்னடம், தெலுங்கு ஒரு படம் பாக்கி இல்லை, அத்தனை படம் இந்த இடத்துல ஷூட்டிங் எடுத்திருக்காங்க.
கோயம்புத்தூர் இருக்கிற மருத்துவமனையெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லாதப்பட்டவங்க போனால் அவங்க அந்த ஃபண்ட் டொனேஷன் இல்லாதவங்களுக்கு கொடுக்குற ஃபார்மே வச்சுருக்காங்க. அதில் எங்கள் பேரை மௌலானா முகமது அலி market டுன்னு போட்டு நீங்கள் பழைய market ukkadam market டுக்கு போனீங்கன்னா மருத்துவத்துக்கு அவங்க தருவாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் இந்த பல்சமய உறவுல வந்து ரொம்ப பெருமையாக நாங்கள் இந்த சேவையை செஞ்சுட்டு வர்றோம். இந்த market டில் வந்துட்டு எல்லா மதங்களை சார்ந்தவங்களும் கடை வச்சிருக்காங்க. Hindu, muslim, christian ஏறத்தாழ 70-75 வருஷமா நாங்கள் எங்களுக்குள்ள ரொம்ப அன்பாகவும் மனித நேயத்தோட தான் நாங்கள் இந்த வியாபாரத்தை நடத்திட்டு இருக்கிறோம்.
வணிகத்துக்கு வரக்கூடிய நபர்களுக்காக நாங்கள் வந்து எல்லா வசதியும் செய்து கொடுத்துருக்கோம். டாய்லெட், பாத்ரூம், ரெஸ்ட் ரூம் எல்லாமே நாங்களே வந்து இந்த market டுக்கு அமைச்சிக்கிட்டோம். 82 ஆண்டுகளாக தொடர்ந்து நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த நாள் விழாவை சர்வசமய விழாவாக அனைத்து மதத்தினரும் சேர்ந்து அனைத்து மதத்தினரையும் கலந்து கொள்ளும்படி ஆனால் ஒரு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய விழாவில் வந்து 89 ஆளுநர் அலெக்சாண்டர் கலந்து கொண்டார்.
எங்கள் அசோசியேஷன் சார்பில் உருவாக்கப்பட்ட ஒரு திருமண மண்டபத்தில் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கலந்து கொண்டு அது திறந்து வச்சார். இன்னும் சென்ட்ரல் மினிஸ்டர்கள்லாம் இந்த ஃபங்க்ஷனில் ஆண்டுதோறும் கலந்துக்குவாங்க. சர்வ சமய தலைவர்கள் வந்திருக்காங்க. குன்றக்குடி அடிகளார், சுந்தர சுவாமிகள், சாந்தலிங்க சுவாமிகள் எல்லாம் இதில் கலந்து கொண்டு விழாவில் கலந்து வாழ்த்தியிருக்காங்க. வில்லியம் மோசஸ்ஸு,
கோயம்புத்தூர் பேராயர்
பேராயர் வில்லியம் மோசஸ் பிஷப் அம்ப்ரோஸ் இவங்கெல்லாம் இதில் கலந்துருக்காங்க.
பிஷப் அம்புரோஸ். Kerala வில் இருக்கிற அனைத்து வியாபாரிகள், அனைத்து தொழிற்சாலை அதிபர்கள்லாம் நிறைய பேர் இங்கே வர்றாங்க. அதிகமான வியாபாரம் இன்னைக்கு நடக்குதுங்க. எங்களுக்கு market டில் அடிப்படை வசதின்னு பார்த்தீங்கன்னா இந்த தார ரோடு வசதியும் சாக்கடை வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மழை பெஞ்சுன்னா உக்கடத்தில் இறக்கத்துலேருந்து வர்ற தண்ணி பூரா எங்கள் market குள்ளே ஏறிடுதுங்க. தண்ணி மழை பெஞ்சா குளம் மாதிரி தேங்கி நிற்கிது. சரியான ட்ரைனேஜ் வசதி இல்லைங்க. மாநகராட்சி அன்பு கூர்ந்து எங்களுக்கு இந்த வசதியெல்லாம் இன்னும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா எங்கள் market டை தென்னிந்தியாவில் மான்செஸ்டர் சொல்லக்கூடிய நாங்களும் இந்த கோயம்புத்தூருக்கு அடையாளமாக வழங்கக்கூடிய எங்கள் market இன்னும் பல ஆண்டுகள் செழி செழிப்பாக இருக்கும் என்பதை நான் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.